இப்போ ஆண்களை கடைசியாக காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு தம்பி mohanasundaram.
இங்கே குழுமியுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. இன்னைக்கு பக்தி நெறியை வளர்க்கக்கூடியவர்கள், பெரிதும் வளர்க்கக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் கேள்வி. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பேசிக்காக ஒரு வித்தியாசம் உண்டு சார். ஆண்கள் வந்து ரொம்ப பெரிய காரியம் செஞ்சாலும் அலட்டிக்க மாட்டான். அவன் காரியம் செய்கிறது அவனுக்கு வந்து ஒரு கடமை. இந்த பெண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்க குழந்தைங்க மாதிரி. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நம்ம வீட்டு குழந்தைங்களாங்க சின்ன படிக்கட்டுலேருந்து 1 2 3ன்னு குதிச்சுட்டு அதுவே கைத்தட்டிக்கும். சின்ன படிக்கட்டு, அதை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் வெரி குட் வெரி குட் கை தட்டுவோம். இந்த லேடிஸ் அந்த மாதிரி தான். சின்ன படிக்கட்டு 1 2 3 குதிச்சுட்டோன்னு நம்மளும் பாவமாக இருக்குதுன்னு நம்மளும் கை தட்டுவோம். உடனே கை தட்டுறதை நம்பி நான் தான் பிஸ்தான்றது அது இல்லை, அவங்களுக்கு தெரியல சார். மேட்சிங் ப்ளவுஸு கிடச்சதையே ஒரு வாரம் பேசுகிறாங்க சார். First class. அந்த பாழா பொண்ணு டெய்லருக்கு பாராட்டு விழா ஒரு வாரம் நடக்குது வீட்டில். சொன்ன அளவில் கரெக்டாக தைக்கிறவன் அவன் தான் அப்படின்னு. அவன் வந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருப்பான், அவன் தான் அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க ரொம்ப பரபரப்பாங்க. உண்மை தெரியாது பாவம். நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். அதை அவங்க ஒரிஜினலாகவே நினச்சி நாங்கள் தான் பக்தி நெறியை பரப்புது. கோயிலில் போய் பாருங்கள், நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு இன்னொரு கெட்ட பழக்கம், போனோமா விறுவிறுன்னு கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இல்லை, கொஞ்சம் நின்று நிதானமாக கும்பிட்டுடுங்க, உட்காருங்க, அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாம் பாருங்க, தமாசா இருக்கும். அந்த கோயில் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆண்கள் பெண்கள்னு அதுலேயே தெரிஞ்சிடும் சார். ஆண்கள் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆம்பளைங்களாம் கியூவில் அமைதியாக நிற்பான். வீட்டில் இருக்கிற மாதிரியே உம்முன்னு இருப்பான். மனசுக்குள்ளேயே வேண்டிப்பான், ஆண்டவா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா நாயாவாத இருக்கட்டும் நரியாவாது இருக்கட்டும், ஆம்பளையாக பிறக்க வானப்பா. என் ஒய்ஃபு கிட்டேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று, எங்கள் அம்மா கிட்டேருந்து என் ஒய்ஃபை காப்பாற்று, அந்த ரெண்டுத்துக்கிட்டேருந்து என்னை காப்பாற்று வேண்டிப்பான். இந்த லேடிஸ் கியூ பார்த்துருக்கீங்களா சார்? அவங்களுக்கு இந்த நகை கடை, புடவை கடை, கோயில் கியூ எல்லாம் ஒன்று தான். பேசிக்கினே இருக்கோங்க ஒன்றுக்கு ஒன்று, அப்படியே நான் வந்து போவோம். பிரார்த்தனை அர்ச்சனை இது பார்ப்போம், கற்பூர தட்டு காமிக்கிறாங்களே, பேசிக்கினே இருக்கும். ஐயர்கிட்டே பேசுவோம், என்ன சாமி போன வெள்ளிக்கிழமை காணோம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரு. அவருக்கு பக்குன்னு இருக்கும், ஏற்கனவே அவர் ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துன்னு. அப்புறம் இறங்கும் போது சொல்லுங்க, சாமியே பார்க்க முடியல, ரொம்ப கூட்டம், நீ எங்கே பார்த்த, பேசிக்கல போன.
சார் நம்ப மாட்டீங்க, அன்றைக்கி நான் பார்த்தேன் சார், அம்மன் கோயிலுங்க, வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, வீட்டுக்கு தேங்காய் வாங்க போயிருக்கு சட்னிக்கு. போகிறதான் போதும் அம்மனுக்கு உடச்சிடலான்ட்டு உள்ளே வந்துக்குது போல இருக்குது. நானும் தட்டு கொடுத்தேன், அதுவும் தட்டு கொடுத்தது, தேங்காய் தட்டு. உண்மையிலே அந்த அம்மா வச்சிருந்த தேங்காய் பெருசு கொடுத்துடுச்சு, உள்ளே போயிடுச்சு. போயிட்டு வெளில வரும்போது ஐயர் என்ன பண்ணிட்டார், தட்டை மாற்றி கொடுத்துட்டாருங்க. அந்த அம்மாவுக்கு சின்ன தேங்காய் வந்துடுச்சு. அதாவது பக்தி நெறி வளர்க்குறவங்க அவங்க கோயிலுக்கு உள்ளே எது போனாலும் வெளியில் வரும்போது பிரசாதம் ஆகுது, தேங்காய் மாறினா என்னங்க, அது அவங்களுக்கு கிடைச்ச அருள்னு நினைக்க வேண்டியதுதானே. வாசப்படிக்கிட்டே நின்றுக்குச்சு அங்கே. ஐயரே என்ன தேங்காய் மாறிடுச்சுன்னு அவர் பயந்துட்டாரு. இல்லைம்மா கூட்டம் ஜாஸ்தி, கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தால் 30 ரூபா தேங்காய் உனக்கு அடையாளம் தெரியாதா? அவரு இல்லைம்மா பரவாயில்லம்மா, இந்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த வாட்டி பெருசு பார்த்து தரேன்றாரு அவரு. அப்போ நீ வேற வேற இதே வேலை தான் பண்ணினுக்கிறியா, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், உனக்கு அந்த ஆத்தா தான் கூலி கொடுக்கணும்னு சார். யார ஐயரை ஒரு தேங்காய்க்கு இவங்க பக்தி நெறி வளர்க்குறவங்க சார், ரொம்ப அநியாயம். அது இல்லாமல் அவங்களுக்கு பக்தி நெறி எதுன்னு தெரியாது, பக்தி தெரியாது. நான்லாம் கோயிலுக்கு என் ஒய்ஃப் கூட போகிறதே கிடையாது, டென்ஷன். அதாவது கோவிலுக்கு வந்தால் எளிமையாக வரணும். நம்ம லேடிஸ்க்கு அது புரியவே புரியாது. கோயிலுக்கு வரும்போது தான் நிறைய நகை போட்டுக்கிறது, கோயிலுக்கு வரும்போது தான் வசதி பட்டு புடவை கட்டிக்கிறது. என் ஒய்ஃபு கூட ஒரு நாள் கோயிலுக்கு போய் நான் பட்ட அவஸ்தை இருக்குது பாரு, ஈஸ்வரன் கோயிலுக்கு. சார் கோயிலுக்கு எது சார் ஹேண்ட் பேக்கு? அது உள்ள ஒரு பைசாவும் கிடையாது, வேற எல்லாம் நம்ம பர்ஸ்லேருந்து போகுது. அப்புறம் ஒரு ஹேண்ட்பேக், கோயில் வரையும் வந்தாச்சு, புது புடவை, பட்டு புடவை, நகை, கோயில் வரையும் வந்தாச்சு. இதில் என்ன அநியாயம்னா லைட்டாக மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் வேற, எதுக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு? பட்டி கிட்டி டிங்கரிங் பார்த்து வருது. அந்த ராஜகோபுரத்துக்கிட்டேங்க, ராஜகோபுரத்தில் பல்லாயிரம் பேர் போயிட்டு வராங்க, மண்ணுங்கன்னு இருக்கும். ராஜகோபுரத்தில் இவ ஆரம்பிக்கிறா பக்தி நெறி. பேகை என் கையில் குத்துட்டா, கீழே வந்து கும்பிட்டா, எழுந்தும் போது கையெல்லாம் அழுக்கு, உங்கள் கர்ச்சிப்பு கொடுங்க. நம்ம வந்து அவள் என்னென்ன கேட்குறாங்களோ அந்த டச்சப் ஆகிருப்பான்ல நயன்தாராக்கலாம், அந்த மாதிரி நம்ம அவள் கேட்கறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும். கர்ச்சிப்பு கொடுங்க, கர்ச்சிப்பு. நேராக பிள்ளையார்கிட்ட போய் நின்னியாச்சு. அந்த பிள்ளையார் கூட்டங்க மனசில் நினச்சிட்டு பிள்ளையாரை கும்பிடணும். பிள்ளையார் தெரிகிற வரையும் நிற்பான். ஹைட்டு ஏன் ஹைட்டு தான், எனக்கு பிள்ளையார் தெரியாது, நாம் அப்படி முடிஞ்சிச்சு பிள்ளையார் அவ்வளோதான் மனசுலையே. அவளுக்கு அதை பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பிள்ளையார்கிட்ட ஒரு விபூதி வாங்குவான். இல்லை என்ன பிரச்சனைனா விபூதி வாங்கினா எட்டுக்கிட்டு அதுக்கு தானே தூண் வச்சுருக்காங்க, விபூதிக்கு பொட்டலம் தேடணும், பேப்பர் எடுக்கணும். சில கோயிலில் சார் விபூதி கொட்டி வைக்கிறதுக்கு பேப்பர் தூணு கிழிச்சு வைப்பாங்க, சில கோயிலில் அது இல்லை.
பேப்பர் எடுத்துனாங்க. ஒரு நாள் கூட நான் சாமி ஒழுங்காக கும்பிட்டது இல்லைங்க. எல்லாரும் சாமி கும்பிடுவோம், நான் துண்டு பேப்பர் பொறுக்கி நிற்பேன். அதுவும் இல்லாமல் ஒரு கோயிலில் விநாயகருக்கும் அதே விபூதி தான் சார், ஈஸ்வரனுக்கும் அதே விபூதி தான், முருகனுக்கும் அதே விபூதி தான், எல்லாருக்கும் அதே விபூதி தானே, ஒரே ப்ராடக்ட் தானே. விநாயகர் விபூதியை தனியாக மடிப்பான், முருகர் தான் தனியாக மடிப்பான். சரி, தனியாக முடிச்சு என்ன பண்ணுறான்னா ஒரு வாரம் வீட்டில் வச்சுருந்தா அப்புறம் போயிடும், இட்டுக்கு போகிறதில்ல. இதுதான் பக்தி. அதோட அநியாயம், சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டினான். நான் சொன்னேன், எது கை தட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாது, எது எனக்கு தெரியாது. சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கையை இப்படி பண்ணுறது எதுக்குன்னு எனக்கு தெரிஞ்ச வரையும், நடுவருக்கு இது சொல்லணும், தெரிஞ்ச வரையும் அவர் வந்து எப்போவுமே தியானத்தில் இருப்பார். ஸோ நம்ம வந்துட்டோன்னு ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒன்று. அப்படி இல்லைன்னா சிவன் சொத்தை எதையும் நான் எடுத்துட்டு போகலன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும். அவர் தான் சிவனுக்கு ஆடிட்டர், அக்கௌண்டன்ட். இவ எதுவுமே இல்லைங்க, முறைக்க முறைக்க சொல்கிறா, அந்த சாமிக்கு காது கேட்காது, அதனால் நான் வந்துட்டேன்னு தட்டிட்டு வரேன்னு. அதாவது என்ன பக்தி தெரியாது, எதுவுமே புரியாது. நீங்கள் பாருங்கள் சார், சாமி தூக்கின்னு வர்றது நம்ம தான், மடம் பிடிக்கிறது, தேர் நிலைக்கு எடுத்துன்னு வர்றது நம்ம தான். எவ்வளோ பெரிய தொண்டு. அன்றைக்கி என் ஒய்ஃப் சொல்கிறா, இந்த வாட்டி நீங்கள் கண்டிப்பாக மாரியம்மன் கோயிலில் நெருப்பு மிதிக்கணும்னா. எதுக்குன்னு? எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் ஏன் வேண்டிக்கினேன் அப்படின்னா. அப்புறம் அழகும் குத்திக்கணும்னா. அழகு எதுக்குன்னு? என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலைன்னு. நான் சொன்னேன், லூசு, தங்கச்சி கல்யாணம்னு சொல்லு, அதுக்கு எதுக்கு அழகு குத்துவான், அசிங்கமாயிடும் அப்படின்னு. ஆகணும். அடுத்தது கையில் தீ வெட்டி தீ சட்டி எடுக்கணும்னா எதுக்குன்னு? என் தம்பி பாஸ் ஆகணும், அவன் +2 5 வருஷம் படிச்சுன்னு இருக்கிறான், சத்தியமாக எதுவாக நடக்காது, பாஸ் ஆகணும்னா எனக்கா கோவம். இதெல்லாம் என்ன கேட்காம வேண்டிக்கினே, நீ என்ன பண்ணுவேன்னு. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் நெருப்பு மெச்சின்னு வரும்போது ஓரமாக நின்று குலவை போடுவேன் ஓன்னு, அவ்வளோதான்.